Hello friends, welcome back Speed News channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான ஒரு எச்சரிக்கையான ஆன்மீக தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அது என்ன தாள்கள் அப்படிங்கிறது வாங்க பார்க்கலாம். அதாவது வரக்கூடிய அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி மிகவும் முக்கியமான ஒரு நாளுங்க. அன்று தமிழ் மாதம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 6வது மாதமான புரட்டாசியுடைய 26ஆம் நாள். அதே போல் அன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமை தான் ரொம்ப எச்சரிக்கையான ஒரு சனிக்கிழமை என்று சொல்லப்படுது. அப்படி என்ன எச்சரிக்கையான சனிக்கிழமைன்னு கேட்குறீங்களா? இந்த சனிக்கிழமை தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புரட்டாசி மாதத்துடைய கடைசி சனிக்கிழமை. பொதுவாக புரட்டாசியில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 5 சனிக்கிழமை வரும். ஆனால் இந்த ஆண்டு மட்டும் புரட்டாசியில் 4 சனிக்கிழமை தான் வருது. ஸோ புரட்டாசியுடைய 4வது சனிக்கிழமை, அதுவும் கடைசி சனிக்கிழமை வரக்கூடிய இந்த சனிக்கிழமை. இந்த சனிக்கிழமையில பெருமாளுக்கு தளிகை இடாமல் இருக்கிறவங்க கண்டிப்பாக தளிகை இடணும். அதுவும் வாழை இலையில இந்த உணவுகள் கண்டிப்பாக நாம் சமைத்து வைக்கணும். அது என்ன உணவுகள் சமைத்து வைக்கணும், அது சமைக்கிறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்ப இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ வீடியோ பார்க்குறவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஸோ என்ன சமைத்து வைக்கணும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சு அதை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ இந்த ஆண்டு புரட்டாசியுடைய 4 சனிக்கிழமையுமே 4 விதமான சிறப்புகள் இருக்குது. அதில் நான்காவதாக வரக்கூடிய இந்த சனிக்கிழமைக்கும் தனி ஒரு சிறப்பு இருக்குது. என்ன சிறப்புன்னு கேட்குறீங்களா? நான்காவது சனிக்கிழமை திருவோண விரதமானது வருது. திருவோண விரதம் யாருக்கு உகந்ததுன்னா பெருமாளுக்கு உகந்தது. பெருமாளுடைய நட்சத்திரம் தான் திருவோண நட்சத்திரம். திருவோண அவதாரம் அவர் இந்த நட்சத்திரத்தில் எடுத்தார். அதனால் இந்த நட்சத்திரம் வந்து பெருமாளுக்குரிய நட்சத்திரமாக கருதப்படுது. அட் the same time விஜயதசமியானது வருது. விஜயதசமி வரக்கூடிய இந்த 4வது சனிக்கிழமை பெருமாளுக்கு தளிகை இடாமல் இருக்கிறவங்க தளிகையிட்டு பெருமாளை வழிபாடு செய்யணும். தளிகை இடுவதில் வாழை இலையில கண்டிப்பாக சில உணவுகள் இடம்பெறணும் என்று குறிப்பிடப்படுது. அந்த இடம்பெறணும் என்று குறிப்பிடப்படக்கூடிய உணவுகளை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். அது என்ன உணவுகள், அது எப்படி நாம் வந்து இது பண்ணணும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. இது புரட்டாசியுடைய கடைசி சனிக்கிழமை, அதுவும் திருவோண விரதத்தில் விஜயதசமியில் வரக்கூடிய சனிக்கிழமை. அதனால் இது ஒரு பூதகரமான சனிக்கிழமை என்று கூட நீங்கள் வைத்துக்கொள்ளலாம். இந்த புரட்டாசி சனிக்கிழமை தளிகைங்கிறது ரொம்ப முக்கியம். புரட்டாசியுடைய கடைசி சனிக்கிழமையில் தளிகையில் என்னென்ன உணவுகள் கட்டாயம் செய்ய வேண்டுங்கிறத ஷேர் பண்ணுறேன். அதை அப்படியே இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு இந்த நாளில் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். பொதுவாக ஒவ்வொரு ஆண்டுமே புரட்டாசி மாதங்களில் வரக்கூடிய சனிக்கிழமைகளில் ஏதேனும் ஒரு நாளில் பலருடைய வீட்டில் பெருமாள் வழிபாடு செய்து புரட்டாசி சனி தளிகை என்ற ஒரு இது வந்து படையல் போடுவது இருக்குது. அதை தான் நம்மளும் வந்து ஃபாலோ பண்ணும் என்று சொல்கிறேன். இந்த டைம் அக்டோபர் மாதம் 12ஆம் தேதி புரட்டாசியுடைய கடைசி சனிக்கிழமை வருது. புரட்டாசியுடைய கடைசி சனிக்கிழமை சனித்தலகையோடு பெருமாளுக்கு விரதம் இருக்க உகந்த நாளாக என்று குறிப்பிடப்படுது. ஏன்னா திருவோண நட்சத்திரமும் வருது. புரட்டாசி சனி சலுகைக்கு என்னென்ன உணவுகள் வாழை இலையில கண்டிப்பாக வைக்க வேண்டும் அப்படிங்கிறது வரையறுக்கப்பட்டிருக்கு, அதாவது சொல்லப்பட்டிருக்கு. அப்படி சொல்லப்பட்ட அந்த விஷயங்களை தான் இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ அது என்னென்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் அனைவரும் தெரிஞ்சுக்குங்க. இது வரைக்கும் நாங்கள் புரட்டாசி சனி தளிகளாக போட்டதில்லை, இதான் ஃபஸ்ட் டைம் அப்படின்னு சொல்கிறவங்க தாராளமாக வீடியோ பாருங்கள். ஃபஸ்ட் டைம் நீங்கள் போடுற மாதிரியே உங்களுக்கு ஃபீல் இருக்காது. கண்டிப்பாக இந்த சனி தளிகையை நான் இந்த வீடியோவில் சொல்கிறத நீங்கள் தெரிஞ்சு அதை அப்படியே ஃபாலோ பண்ணி வாழை இலையில் வச்சுட்டிங்கனாவே உங்களுக்கு பெருமாளுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். மெயினாக பெருமாளுடைய ஆசீர்வாதம் மட்டும் கிடையாது, பெருமாளுடைய ஆசீர்வாதம் இல்லாமல் வேறு சில கிரகங்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். அது என்ன கிரகம்னா சனி கிரகம். மற்ற கிரகங்களை காட்டிலும் இந்த சனி தான் இருக்கிறதுல ஹைலைட்டான ஒரு இது என்று சொல்லலாம். ஏன்னா சனி பகவான் தான் நம்மளோட வாழ்க்கையில் நிறைய ஏற்றத்தாழ்வுகளை கொடுப்பாரு. நம்ம என்ன பண்ணுறோமோ அதற்கு உண்டான பலனை அவர் மட்டும்தான் கொடுப்பாரு. நாம் தெரிந்து செய்தாலும் தெரியாமல் செய்தாலும் பாவத்துக்கு பல கஷ்டங்களை கொடுப்பாரு. அப்பேற்பட்ட சனி கஷ்டத்திலிருந்து தப்பிப்பதற்கு பெருமாளை இந்த சனிக்கிழமை வழிபாடு செய்தால் நிச்சயமாக சனி தோஷம் சனி பிரச்சனை நமக்கு நீங்கும். அதனால் பெருமாளுடைய ஆசீர்வாதம் மட்டும் இல்லாமல் சனியுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கும். ஸோ புரட்டாசி சனிக்கிழமை தளிகையில் என்னென்ன உணவுகளை படைக்க வேண்டும், புரட்டாசி சனிக்கிழமை வழிபாடு செய்யக்கூடிய உங்களுக்கு என்னென்ன உணவுகளை படைத்தா தளிகை போடுறதுனால என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத உங்களுக்கு விளக்கமாக ஷேர் பண்ணுறேன். எல்லாத்தையுமே தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழை இலையில் வைக்க வேண்டிய முதல் இது என்னன்னா மாவிளக்கு. புரட்டாசி மாதம் எல்லா சனிக்கிழமையிலுமே பெருமாளுக்கு மாவிளக்கு ஏற்றி வழிபாடு செய்யணும். அப்படி செய்ய முடியாதவங்க கடைசி சனிக்கிழமை வாழை இலையில இதை செய்திடுங்க. அரிசி மாவு, இளநீர், தண்ணீர், வெல்லம் இதெல்லாம் சேர்த்து பிசைந்து நெய் விட்டு அதில் விளக்கேற்றி மாவிளக்கு ரெடி பண்ணி வைக்கணும். இதை பிரசாதமாக கண்டிப்பாக புரட்டாசி தளிகையுடைய இலையில நீங்கள் வைத்திடணும். இப்போ நான் காமிக்கிறேன்ல, இதே மாதிரியே ரெடி பண்ணி பொட்டெல்லாம் வைத்து பூ வைத்து வைத்தே தீரணும். இது ஃபஸ்ட்டு வாழை இலையில் வைக்க வேண்டியது. நெக்ஸ்ட்டு ரெண்டாவதாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வாழை இலையில் வைக்க வேண்டியது என்னென்னா சக்கரை பொங்கல். எந்த விதமான பூஜை அல்லது வழிபாடாக இருந்தாலும் அதில் சக்கரை பொங்கல் கண்டிப்பாக இடம்பெறும். குறிப்பாக பெருமாளுக்கு நாம் படைக்கக்கூடிய தளிகையில் நிச்சயமாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் சக்கரை பொங்கல் செய்ய வேண்டும். அரிசியில் அப்படி இல்லைன்னா அவுளில் வந்து சக்கரை பொங்கலை வந்து நாம் தயார் பண்ணி வாழை இலையில் கண்டிப்பாக வந்து வைக்க வேண்டும். அப்படி வைக்கலைன்னு வச்சுக்கோங்களேன் அது நமக்கு மிகப்பெரிய ஒரு இதுவாக மாறிடும், அதாவது குறையாக மாறிடும். அதனால் தலை தலைன்னு வாழை இலையில் இந்த மாதிரி சக்கரை பொங்கலை கொஞ்சமாக ரெடி பண்ணியாவது வைத்துருங்க. மாவிளக்கு வைக்கணும், ரெண்டாவது சக்கரை பொங்கல் வைக்கணும். மூணாவது பெருமாள் அப்படின்னு சொன்னாவே, கோவில்னு சொன்னாவே கோவில் புளியோதரை தான் நமக்கு ஞாபகம் வரும். அந்த புளியோதரை தான் பெருமாளுக்கு மூணாவதாக வாழை இலையில் வைக்கணும். பெருமாள் கோவில் என்றாலே புளியோதரை பிரசாதம் தான் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நினைவுக்கு வரும். புரட்டாசி சனிக்கிழமை தளிகைக்கு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் புளியோதரையை வந்து நம்ம கண்டிப்பாக வந்து வாழை இலையில் வைக்கணும். இது சித்திரன்னங்களில் ஒன்றாக படைக்கக்கூடியதாக குறிப்பிடப்படுது. சித்திரன்னங்கள் நிறைய அன்னம் இருக்குது. அதில் மெயின் அன்னமாக புளியோதரை பெருமாளுக்கு ரொம்ப பிடிக்கும் என்று சொல்லப்படுது. அதனால் புளியோதரையை பெருமாளுக்கு வந்து வாழை இலையில் வைத்திருங்க. அப்புறம் அடுத்ததாக நான்காவதாக என்ன வைக்கணும்னா எலுமிச்சப்பழ சாதம். புரட்டாசி சனிக்கிழமை தளிகையில் நான்காவதாக வாழை இலையில் படைக்க வேண்டிய மெயின் டிஷ்ஷில் ஒன்று இந்த எலுமிச்சை சாதம். எலுமிச்சப்பழ சாதம் வந்து நிறைய நமக்கு ஒரு இதை வந்து தத்துவத்தை கொடுக்குது. அந்த தத்துவத்தை உணர்ந்து நாம் இருக்கணுங்கிறதுனால தான் இந்த எலுமிச்சப்பழ சாதம் வந்து இந்த தளிகையில் வந்து இடம்பெறுது. நான்காவதாக வைக்க வேண்டியது எலுமிச்சப்பழ சாதம். அப்புறம் ஐந்தாவதாக இன்னொரு ஒரு ஸ்பெஷல் சாதம் என்னன்னா தயிர் சாதம். திருப்பதி பெருமாளுக்கு தினமும் தினமுமே நைவேத்தியம் செய்யப்படக்கூடிய பிரசாதங்களில் ஒன்று தயிர் சாதம். எனவே புரட்டாசி கடைசி சனிக்கிழமை தளிகையில் வாழை இலையில் தயிர் சாதம் கொஞ்சம் செய்து செய்து வைக்கணும். அதாவது தயிர் சாதத்தில் வந்து உப்பு கம்மியாக போட்டு செய்து வைக்கணும். இது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் நாம் வைத்தே தீரக்கூடிய உணவுகளில் இதுவும் ஒன்று. ஸோ 5 சாதம் வந்து என்னென்னங்கிறத சொல்லிட்டேன். அதாவது தயிர் சாதம், லெமன் சாதம், புளி சாதம், பொங்கல், மாவிளக்கு இதெல்லாம் சொல்லிட்டேன். இதை தொடர்ந்து இன்னும் வாழை இலையில் என்ன வைக்கணுங்கிறத சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஆறாவதாக என்ன வைக்கணும்னா எள்ளு சாதம் வந்து வைக்கணுங்க. சனிக்கிழமைங்கிறதுனால எள்ளு சாதம் படைக்கிறது பல தோஷங்களை தீர்க்க உதவும். பெருமாளுடைய வேர்வை தான் எல்லாக பூமியில் விளைத்தது என்று கூறப்படுது. அப்பேற்பட்ட எள்ளை வந்து நாம் சாதம் பண்ணி பெருமாளுக்கு படைக்கிறது ரொம்ப சிறப்பு. அதனால் கண்டிப்பாக எள்ளு சாதம் ஆறாவதாக வாழை இலையில் வைத்திடணும். அதுக்கப்புறம் உளுந்து வடை. உளுந்து வடை கண்டிப்பாக வந்து பெருமாளுக்கு வைத்தே தீரணும். அதுக்கப்புறம் வெள்ளை கடலை சுண்டல். இதில் மசாலா வெங்காயம் சேர்க்காம தாளித்த சுண்டலை அப்படியே வைத்துருங்க. மசாலாலாம் எதுவும் போடக்கூடாது, வெங்காயமும் எதுவும் போடக்கூடாது. சும்மா லைட்டாக எண்ணெய் கடுகெல்லாம் போட்டு தாளித்து ரெடி பண்ணி சுண்டலை வாழை இலையில் வைத்திருங்க. ஸோ இப்போ வாழை இலையில் தளிகை வந்து என்னென்ன வைக்கணுங்கிறத சொல்லிட்டேன். இதை தவிர கற்கண்டு சாதம், தேங்காய் சாதம், பழங்கள், பஞ்சாமிர்தம் என்று அவரவர் உங்களுடைய சக்திக்கேற்ப மேலும் செய்ய முடியும்னா எக்ஸ்ட்ரா தளிகை செய்து படைக்கலாம். வெங்காயம், பூண்டு, மசாலா சேர்க்க நாம் எதையும் சமைக்க வேண்டாம். சேர்க்காம இந்த மாதிரியெல்லாம் சமைத்து பெருமாளுக்கு படையல் போடணும். ஸோ வாழை இலையில் இதெல்லாம் கண்டிப்பாக இடம் பெறணும். அன்று இதெல்லாம் படைத்து நாம் பெருமாளை வழிபாடு செய்து அக்கம் பக்கம் இருக்கிறவங்களுக்கு கொடுக்கணும். இந்த ஒரு புண்ணிய விஷயத்தை நீங்கள் செய்கிறதன் மூலிமா உங்களுக்கு மிகப்பெரிய யோக பலன் உண்டாகும். நீங்கள் இந்த தளிகை போட்டு பாருங்கள். அடுத்த வருடம் நான் தளிகை போடணும் அப்படின்ட்டு நீங்களே வந்து ஆர்வப்பட்டு கேட்பீங்க. அந்த அளவுக்கு இந்த தளிகையில் உங்களுக்கு மிகப்பெரிய பலன் கிடைக்கும். ஸோ நம்பிக்கையோட இதை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் இந்த தளிகை போடுறதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டது கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் தளிகை போடுறதை பற்றி தெரியலனா இந்த வீடியோவில் தளிகை போடுறதை பற்றி தெரிஞ்சு அவங்களும் இதெல்லாம் பண்ணி பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மாட்டேன் அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.